வீட்டில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை மாற்றி மாற்றி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இதை எப்படி போக்குறது?
ஒரு வாட்டி வைத்திய வீரராகவ சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
ம். சரி.
போயிட்டு வரப்போ அவங்க யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவர்கள் பேர் மேலே அர்ச்சனை பண்ணுங்க.
ம். அர்ச்சனை பண்ணணும்.
எந்த பூஜையான சாமி டெடிகேஷன் ரொம்ப முக்கியம், பக்தி ரொம்ப தேவை.
ம். ரொம்ப. ம்.
பெண்களுக்கு நடக்க வேண்டிய மங்களகரமான காரியங்கள் தடைப்படுகிறது என்றால் சப்த கன்னிகளை பூஜை செய்வதை தவிர்த்து வேற வழி கிடையாது.
ம். ம். Sakthi vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம தொடர்ந்து நமக்கு ஏற்படக்கூடிய வாழ்க்கை சிக்கல்கள், நாம எதிர்கொள்கிற விடை தெரியாத பல பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை prasanna jothidam மூலம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில இருக்கோம். ஏற்கனவே நாம இதுக்கு முன்னாடி சில எபிசோட்ஸ் பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கிறவங்க பாருங்க. நம்ம வாழ்க்கையில பிரதானமாக சந்திக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, அதுக்கு தீர்வுகள் என்னென்ன, அதை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அதுக்கெல்லாம் விடை சொல்றதுக்காக தான் நம்மளோட பிரசன்ன ஜோதிடர் காமாட்சி உபாசகி டாக்டர் கீது வாட்ஸ் அவர்கள் இருக்காங்க. அம்மா நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அம்மா, நம்மளுடைய வீடியோஸ் ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஆர்வமாக எல்லாரும் வந்து அந்த கமெண்ட்ஸ்ல எல்லாம் தெரிவிக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் விசாரிக்கிறாங்க இவங்களை எப்படி தொடர்பு கொள்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே நம்ம ஆக்சுவலாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னாலே இவங்களுடைய நம்பர், கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அம்மா, இன்னைக்கு சில முக்கியமான பிரச்சனைகள் குறித்து உங்களோட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் நான். இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு 100 குடும்பம் எடுத்தோம்னா ஒரு 60 குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை மாற்றி மாற்றி பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவங்க தான் இப்போ ஜுரத்தில் விழுந்து எழுந்தாங்கன்னா அடுத்தவங்களுக்கு உடனே ஜுரம் வந்துடும். ஜுரங்கிறதாவது இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சம்மந்தமே இல்லாமல் கூட ஒருத்தருக்கு வருது, அடுத்து அவருக்கு சரியான இன்னொருத்தருக்கு, இன்னொருத்தருக்குன்னா இன்னொரு, இப்படி மாறி மாறி இந்த பட்ட கால்லையே படுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு சில குடும்பங்கள் ரொம்ப திண்டாடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இதை எப்படி போக்குறது?
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அந்த மாதிரி தொடர்ச்சியாக வருதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜாதகத்தில் வந்து தசா புக்திகள் ரொம்ப முக்கியம்.
ஓ.
இப்போ அதே மாதிரி ஏழை நாட்டு சனி நடக்கிற நேரத்தில் இந்த மாதிரி காலில் அடிப்படுறது விசேஷம்.
ம். ம்.
அது அடிப்படும்.
படும், அடிப்படும். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம், மேஷத்துக்கு ஏழை நாட்டு சனி.
ம்.
இப்போ இந்த 3 ராசிக்காரர்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா இது மாறி மாறி வரும்.
ம். ம்.
ஓகே. ஆனால் என்ன வியாதிகள் இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம கண்ணுக்கே தெரியாத வைத்தியனுக்கு நம்ம வாரி வாரி கொடுத்துட்டு இருந்து ஒரு பலிதம் இல்லாத இருக்கிறோன்னா வைத்திய வீரராகவ சுவாமி வழிபாடு ரொம்ப பிரசித்தி.
ம். ம். ஓ! சரி, சரி. நம்ம திருவள்ளூர் தானம்மா ஆ.
திருவள்ளூர்ல இருக்கிற வைத்திய வீரராகவ சுவாமி.
ம்.
இப்போ வந்து முன்னெல்லாம் நாங்கள் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மாதம் 12 மாதம் ஒரு வியாழக்கிழமை போயிட்டு பண்ண சொல்லி சொல்லுவோம்.
ம். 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 ஓ!
இப்போ வந்து எல்லாருமே லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
காலையில் போயிட்டு நைட்டு வராங்க.
ம்.
அதை வந்து நடைபெற முடியல.
ம்.
அதனால் நான் அதை எளிமையாக ஆக்கி நான் இப்படி கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
வைத்திய வீரராகவ சுவாமி ஃபோட்டோ வாங்கிக்கோங்க.
சரி.
அந்த ஃபோட்டோவை உங்கள் இஷ்டத்துக்கு அலங்காரப்படுத்திக்கோங்க சந்தன குங்குமத்தால்.
ம். ம். ம்.
துளசியை பாதத்தில் வைங்க, இல்லை மாலையாக சாத்துங்க.
ஓகே. ம். ம்.
ஓகே, 2 நெய் தீபம், நெய் தீபம் தான் ஏற்றணும்.
ம்.
2 நெய் தீபம் ஏற்றணும்.
ம். ம்.
ஏற்றிட்டு உங்களுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ண தெரியும்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் போட வச்சுட்டு முடிஞ்ச பின்னு ஊதுவத்தி காட்டணும்.
ம். ம். ஓ!
நைவேத்தியம் வந்து வெல்லம்.
ம். ம். ம்.
வெல்லம்னா இவ்வளோ பெரிய வெல்லம்லாம் வேணாம், சும்மா இவ்வளோ வெல்லம்.
ம். ம்.
அதுவும் பெட்டடாக இருக்காங்கன்னா சடனாக அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துடுச்சு, ஆஃப்டர் ஆப்ரேஷன் அவங்களால நடக்கும், இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க கையால் தொட்டு கொடுக்குற வெல்லம் இத்தனோடு போதும்.
ம். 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 ஓ! சரி, புரியுது. ம். ம். ம்.
அது வந்து நைவேத்தியம் பண்ணி கற்பூர தீபாராதனை கொடுத்து பூஜையை முடிச்சுக்கணும்.
ம். ம். சரி.
இந்த வெல்லத்தை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும்.
ஓ! சரி. தனியா எடுத்து வச்சிரணும்.
ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் டப்பாவில் போட்டு எறும்பு வராத இடத்துலையே பத்திரமா வச்சுக்கணும்.
ம். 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 வச்சிரணும். ம்.
இந்த மாதிரி 12 வாரம் கலெக்ட் பண்ணணும்.
ஓ! சரி. ம். ம்.
12 வாரம் நெய் தீபம் ஏற்றணும், 12 வாரம் விஸ்வசாசனம் பாராயணம் பண்ணணும், 12 வாரம் வெல்லம் நைவேத்தியம் பண்ணணும், 12 வாரம் அதை சேர்த்து வைக்கணும்.
ம். வெல்லம் நைவேத்தியம் பண்ணணும். ம்.
12 வாரம் முடித்த பிறகு ஒரு வாட்டி வைத்திய வீரராகவ சுவாமி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
ம். ம். சரி.
போயிட்டு வரப்போ அவங்க யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவர்கள் பேர் மேலே அர்ச்சனை பண்ணுங்க.
ம். அர்ச்சனை பண்ணணும். ம்.
அப்போ இந்த கோவிலுக்கு போகிறப்போ நீங்கள் 12 வாரம் சேர்த்து வச்ச வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை கொண்டு போய் உடம்பு சரியில்லாத சார்பில் யார் வேணாலும் போகலாம்.
ம். யார் வேணா போலாம். சரி.
போயிட்டு அங்கே குளத்துல தரிசனம் பண்ணி முடித்த பிறகு அந்த குளத்துல தண்ணியில் கையால் கரைச்சி விடணும்.
ம். ம். ஓ! சரி, சரி, சரி.
அப்படி சும்மா போட்டு வந்துடக்கூடாது.
ம், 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 ம்.
ஸோ கையால் கரைக்கணும்.
கரைக்கணும். ம், ம், ம்.
அது மாதிரி கரைச்சிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து பகவான் உங்களுக்கு விடுவித்து கொடுப்பார்.
ம். ஓ! சரி, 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 சரி.
இது கை மேலே பலன்.
ம்.
நிறைய பேருக்கு நான் இந்த இத்தனை வருஷம் என்னுடைய லைஃப்பில் நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம், ம்.
நிறைய பேருக்கு சக்ஸஸும் ஆயிருக்கு.
ஓ!
இதில் தேவை எந்த பூஜையான சாமி டெடிக்கேஷன் ரொம்ப முக்கியம், பக்தி ரொம்ப தேவை.
ம். ஆமா. ம். ம்,
இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா நம்ம எப்படி அலங்காரப்படுத்திக்கிறோம், எவ்வளோ கேர் எடுத்துக்கிறோம், கேபை புக் பண்ணணும், அங்கே போய் இறங்கணும், திருப்பி கேப், எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி பரிகார பூஜைகள் பண்ணுறப்போ அதே அக்கறை ஸ்ரத்தையோடு பண்ணோம்னா 100% ரிசல்ட்.
இது நல்லா இருக்கு. இதுல ஒரு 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 கேள்வி மட்டும் கேட்குறேன். இப்போ வெள்ளம் கரைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. சில சமயம் அந்த தெப்பக்குளம் வந்து பூட்டி வச்சிடுறாங்க, ஆக்சஸ் இருக்க மாட்டேங்குது. என்ன பண்றது அப்போ?
ஓகே, அப்போ வெள்ளம் கரைக்க முடியலன்னா ஒரு மரத்துக்கு கீழே வெள்ளத்தை உதிர்த்து விடுங்கள்.
ம். ம். மரத்துக்கு கீழே போட்டுறணும்.
ஆமாம்,
மரம் இருக்கு அங்க 2, 3 மரம் கூட அந்த வெளியில அந்த பிராகாரத்துக்கு வெளியில இருக்கு.
அல்ல உதிர்த்து விடுங்க, அவ்வளோ. அந்த எல்லைக்குள்ளேயே உதிர்த்தலாம், கோவில்கிட்ட தான் உதிர்க்கணுன்றது.
ம்.
அந்த திருவள்ளூர் எல்லைக்குள்ள எங்கே வேணாலும் ஒன்று, நீங்கள் நைவேத்தியம் பண்ண வெல்லம் எறும்புக்கு தீனியாக போகணும்.
அந்த எல்லையில. எங்க வேணா. ஓ! சரி, சரி. ம். ம். சரிதான்.
அப்படி இல்லைன்னா தண்ணியில் கரைக்கணும்.
ம். ம். ம்.
தண்ணிக்கு இந்த சக்தி உண்டு. அந்த கர்மாவை போக்கக்கூடிய சக்தி இந்த எறும்புக்கும் உண்டு, அந்த தண்ணிக்கும் உண்டு.
சரி. ம். சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. அற்புதம், அற்புதம். நீங்க எறும்புன்ன உடனே எனக்கு என்னமெல்லாமோ தோணுது. ஏன்னா, அந்த திவ்ய தேசம் அது இல்லையா? திவ்ய தேசத்துல எறும்பா யார் இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது.
ஆமாம், தெரியாது.
ரொம்ப சந்தோஷம். இது தொடர்ந்து வந்து நம்ம வீட்ல நடக்கக்கூடிய விஷயங்களாவே நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது வந்து இப்போ கல்யாணம் பார்க்கறாங்க. சட்டுன்னு வந்து பெண்கள் இந்த பெண் குழந்தைங்க இருக்காங்க. கல்யாணம் டக்குன்னு அமைய மாட்டேங்குது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா எதனாலங்கிறத சரியா சொல்லவே முடியாத நிலை எல்லாருக்குமே இருக்கு. என்ன ஜாதகம் செட் ஆக மாட்டேங்குது, இல்ல மாப்பிள்ளை செட் ஆக மாட்டேங்குது. அந்த மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியங்கள்ல வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க. அப்ப கூட அது தடைபட்டுட்டே இருக்கு. இந்த மாதிரி சுபகாரிய தடைகள் வந்து பெண்களுக்கு நிகழ்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, அதை ஏதாவது வழிபாட்டின் மூலம் சரி பண்ண முடியுமா?
நல்லா சரிப்படுத்த முடியும். லௌகீகமாக ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ம்.
நேரத்தில் படிப்பு, நேரத்தில் உத்தியோகம், நேரத்தில் கல்யாணம், நேரத்தில் குழந்தைன்ற கான்செப்டை விட்டு நம்ம வெளில வந்துட்டோம்.
ம். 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 கரெக்ட். ம்.
32 வயசு கல்யாணம், 34 வயசு கேட்டால் மாப்பிள்ளை கிடைக்கல, பொண்ணு கிடைக்கலன்றாங்க இல்லையா?
ம்.
ஸோ இவங்களுடைய படிப்பு காலத்தையே 30 வருஷத்துக்கு எடுத்துன்னு போகிறாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது மெயினாக லௌகிக ரீசன்.
ம்.
அதுக்கு அடுத்தது ஜாதக பொறுத்த 2 பேருக்கும் நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் பொண்ணு மாப்பிள்ளை பேசுகிறாங்க, நிச்சயதார்த்தம் வந்துடுது.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு நிச்சயதார்த்தம்லாம் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
பொண்ணு எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா பையனை, பையனை எனக்கு பொண்ணை பிடிக்கலன்ற.
ம். அச்சச்சோ!
இதெல்லாம் ரொம்ப இது ஜாதகத்துக்கு அப்பாற்பட்ட மேட்டர்.
ம்.
இது
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
எங்ககிட்ட வந்து கேட்டால் என்ன சொல்ல முடியும்?
ம். ஒண்ணும் சொல்றது.
ஸோ பதிலே சொல்ல முடியாது. அந்த பொண்ணுக்கிட்ட நான் கேட்டேன்னா அவ சொன்ன ரீசன் என்னால் ஏற்றுக்கவே முடியல.
அ. அ. புரியுது. ம்.
அவர் 3 நாள் தொடர்ச்சி எனக்கு கால் பண்ணலை.
ம். சரி.
அப்போ கேட்டால் வந்து எங்கள் அம்மா, அவங்க அம்மாவை பார்க்க போனேன்னு.
ம்.
அப்போ அம்மா எதிர எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாரா?
ஓ!
அப்போ இவரை நம்பி நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்? இது வந்து கலிக்காலம், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது.
கரெக்ட்டு தான். ஆமா, ஆமா. ஒண்ணும் சொல்லக்கூடாது.
ஆனால் அதுக்கு மீறி கல்யாணம் தடைப்படுறது, நீங்கள் கேட்குற அந்த குழந்தை பாக்கியம் தடைப்படுறது, பெண்களுக்கு நடக்க வேண்டிய மங்களகரமான காரியங்கள் தடைப்படுகிறது என்றால் சப்த கன்னிகளை பூஜை செய்வதை தவிர்த்து வேற வழி கிடையாது.
ம். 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 ஓ! சரி. புரியுது.
சப்த கன்னிகளை பூஜை செய்யும்.
ம், ம், ம். புரியுது.
7 வாரம் இல்லை 7 மாதம் தொடர்ச்சியாக 7 தீபம் ஏற்றி வச்சு சப்தகன்னிகளுக்கு வந்து நீங்கள் சப்போஸ் ஃபோட்டோ இப்போல்லாம் கிடைக்கிது, முன்னெல்லாம் கிடைக்காது, இப்போ கிடைக்காது.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஃபோட்டோ வாங்கி வச்சு பண்ணாலும் ஓகே. இல்லை ஒரு பலகையில் வந்து கோலம் போட்டு 7 அகல் விளக்கு தீபம் ஏற்றி வச்சாலும் ஓகே, வழிபடலாம்.
ம். ம். ஓகே. புரியுது. ம்.
வழிபட்ட பிறகு நைவேத்தியம் வந்து யதாசக்தி, அது ஒன்றும் கம்பல்ஷன் கிடையாது, யதாசக்தி.
ம். என்ன இருக்கோ அத நிவேத்தியம் பண்ணிடணும்.
ஆமாம், பழம், பால், எது வேணாலும், கல்கண்டு, திராட்சை, ஏதோ ஒன்று நைவேத்தியம் பண்ணி 7 நமஸ்காரம் பண்ணலாம்.
ம். ம். புரியுது. ம். ஓ! சரி. ஆ, ஆ, ஆ.
பெண்கள் தாய் பண்ணலாம், பொண்ணு கல்யாணத்துக்கோசம் தாய் பண்ணலாம்.
ம். தாய் பண்ணலாம். ம்.
பொண்ணே பூஜை முடித்த பிறகு நமஸ்காரம் பண்ணலாம்.
ம்.
இல்லை பொண்ணே எடுத்து வச்சு பண்ணலாம்.
ம். புரியுது.
வீட்டுக்கு மாட்டு பொண்ணு வந்திருக்காங்க, நாத்தனாருக்கு கல்யாணம் ஆகணும், மாட்டு பொண்ணு பண்ணலாம்.
ம். ம், ம், ம். புரியுது.
அந்த பெண்ணினுடைய அண்ணி பண்ணலாம்.
ம். ம்.
இதை இவ்வளவும் இருக்குது.
ஓ! சரி.
இந்த 7 வாரம் முடித்த பிறகு 7 விதமான 7 தாம்பூலம் நேராக சப்த கன்னிகள் இருக்க கோவிலுக்கு போயிட்டு அந்த சப்த கன்னிகளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி இந்த 7 தாம்பூலத்தை அந்த சப்த கன்னிகளுக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரலாம்.
ம். ம். போணும். ம். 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 ஓகே.
நல்ல வசதி வாய்ப்பு படைச்சவங்களா இருந்தாங்கன்னா 7வது வாரம் சப்த கன்னிகளை கூப்பிட்டு, கன்னிகைன்னா 9 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க, அவங்க ஆமாம் கன்னியாவை கூப்பிட்டு அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு, இனிப்பு, சாக்லேட் எல்லாம் கொடுத்து ஒரு வஸ்திரத்தை கொடுத்து பாத பூஜை பண்ணி அந்த 7 கன்னிகள் காலில் விழுந்து வணங்கினாங்கன்னா பெண்களுக்கு தடைப்பட்டு போன மங்கள காரியங்கள் நிச்சயமாக நடக்கும்.
ம். ஓ! ஓகே. கன்னியா பொண்ணு. ம். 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 ஓ!
அப்படி சப்போஸ் எங்களுக்கு வசதி இல்லை, அவ்வளோ தூரம் எங்களுக்கு ஆற்றுல கூப்பிட்டு பண்ணுறதுக்கு வசதி இல்லைன்னா ஏதான அம்பாளுக்கு இந்த 7 தாம்பூலம்,
ம். ம், ம், ம். புரியுது.
அப்போ சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி கூட சொன்னேன், வெத்தலை, பாக்கு, மஞ்சள் கிழங்கு, குங்குமம், பழம், தட்சணை, புஷ்பம், 7 பொருட்கள்.
ம். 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 ஓகே.
இது மினிமம்.
ஓகே, ஓகே. புரியுது.
அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு வைக்கிறது போடுறதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான்.
புரியுதும்மா.
இது வந்து ஒரு அம்மன் சிவன் கோவிலில் இருக்க அம்பாளுக்கு கொடுத்து பூஜையை முடிச்சுக்கணும்.
ம்.
இந்த மாதிரி 3 வாட்டி பண்ணணும்.
ஓ! புரியுது. ம், ம், ம்.
3 வாட்டி பண்ணணும்.
ம். புரியுது.
4 மாதத்துக்கு ஒரு வாட்டி.
ம், ம், ம்.
முதல் 4 மாதம் ஜாதகத்தில் கோளாறு எதனா இருந்தால் தடை நீங்கிடும்.
ம்.
ரெண்டாவது வந்து வாய்ப்புகள் தேடி வரும்.
ம்.
மூணாவது நடந்துடும்.
நடந்துரும். Very good, very good. Super, super, super. இந்த மாரி செய்து நெறைய பேருக்கு நடந்திருக்கும்ல உங்ககிட்ட வந்து சொல்லி.
நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
ஆ okay, okay, okay. Okay, okay.
ரொம்ப எளிமையான தீர்வு தான் இது. ஒன்றும் பெரிய கஷ்டமான ஒரு வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து வந்து கும்பிடணும், அவ்வளோதான். சாமி கும்பிடணும், அது ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய சிரமங்கள் இல்லை, செய்யலாம்.
அவ்வளோதான்.
இந்த சாமி கும்பிடணும்னு ஒன்று தான் எனக்கு அடுத்த ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. அதாவது நம்ம வீட்டில் தினமுமே நம்ம சாமி கும்பிடுறோம்ல, தினமும் கட்டாயம் இந்த இதெல்லாம் செய்யுங்க, இந்த பூஜைகள்லாம் செய்யுங்க அப்படின்னா என்ன செய்யணும் தினமும்?
முதல்ல தீபம் ஏற்றணும்.
சரி.
காலையில் 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள தீபம் ஏற்றணும்.
ஏற்றிடணும். ம்.
தூபம்ன்றது ஊதுவத்தி, ஊதுவத்தி பொறிச்சு வைக்கணும் வாசனைக்கு.
ம். ம். ம்.
புஷ்பம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, ஏன்னா இன்னைக்கு பூ விற்கிற விலைக்கெல்லாம் டெய்லி புஷ்பம் சாத்துறதுக்கு முடியாது.
ம்.
ஏன்னா 50 ரூபாய் முழம்ன்றாங்க.
ஆமா.
நம்ம 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் 50 முழம் பூன்றது கண்ணுக்கு தெரியும்.
ம். ஆமா.
அதனால் இருந்தால்,
அ. இருந்தா நல்லது. அ, அ, அ.
அப்படி இல்லைன்னா தீபம் தூபம் நைவேத்தியம் 2 திராட்சை.
ம், ம். ம்.
அந்த திராட்சை நைவேத்தியம்னு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, இல்லை நீங்களே சாப்பிடுங்க.
ம்.
நமஸ்காரம் பண்ணுங்க.
ம், ம், ம்.
அவ வீட்டு பழக்கப்படி 4 நமஸ்காரம் 3 நமஸ்காரம் இருக்கும்.
ம், ம்.
ஐயங்கார் இருக்காரானா 4 நமஸ்காரம் பண்ணுவாங்க, மற்றவங்க 3 நமஸ்காரம் பண்ணுங்க.
ஓ! ம். புரியுது.
கிளம்பி உங்களுடைய தொழிலுக்கு போங்க.
போயிரணும். ம்.
சாயந்தரம் வாங்கோ.
ம்.
லேடிஸ்க்கு சொல்கிறேன், சாயந்தரம் வந்தோடனே கை காலெல்லாம் அலம்பிண்டு வேறு உடுப்பு மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ம். ம். ம்.
அந்த விளக்கேற்றுற நேரம், விளக்கேற்றுறப்போ ஒன்று சுடிதாரில் ஏற்றுங்க அல்லது புடவையில ஏற்றுங்க.
ம். ம். ம்.
இந்த நைட்டி போட்டுன்னு ஏற்றாதீங்க.
ஏத்தாதீங்க. ஆ, சரி, சரி, சரி.
நைட்டி என்னவோ அந்த நைட்டு போடுற குணம் ஒரு இதுதான்.
ம், ம். ம், ம்.
அதனால நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா நம்ம எப்படி அலங்காரப்படுத்திட்டு இருக்கோம், அந்த மாதிரி நம்ம ஆத்து அம்பாளுக்கு முன்னாடி போயிட்டு எப்படி இருக்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ சாயரட்ச விளக்கேது.
ம், ம். ம்.
இப்போ நிறைய பேருக்கு ஒர்க் அட் ஹோம் கிடச்சிடுது.
ம்.
ஒரு 5:45லேருந்து 6:30க்குள்ளே மூஞ்சி கால் கை அலம்பிண்டு போய் விளக்கேற்றினா நல்லது.
ம். ம், ம், ம்.
தூப தீப நைவேத்திய பிரதட்சண அனந்தர நமஸ்காரம், இந்த 5 விஷயம் நித்தியப்படி செஞ்சாவே போதும்.
ம். ம். இப்போ காலையில விளக்கேத்திடலாம். அது எல்லாருமே பாசிபிள் தான். ஏன்னா காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு விளக்கேத்திடுவாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்ப ஈவினிங் வந்து சில பெண்கள்லாம் வந்து வேலைக்கு போயிட்டு வரும்போதே 7:30 மணி ஆயிடும். 7:30 7:45 ஆயிடும். அந்த டயத்துல விளக்கு ஏத்தலாமா எப்படி?
சாட்டர்டே சண்டே வீட்டில் தானே இருக்காங்க, அன்னைக்கு ஏற்று விளக்கேற்றுற நேரம்ன்றது ஒன்று இருக்குது.
அந்த டயத்துல பண்ணிக்கலாம். அப்போ ஈவினிங் அது பண்ணலைன்னா அது பெரிய குறை இல்ல.
அது 5:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே தான்.
ம். ம். ஓ! ஓகே.
சில ஓரைகள் பார்த்து விளக்கேற்றுறது பரிகாரத்துக்கு அது வேறு.
ம், ம், ம். ஆமா. ம்.
ஆனால் ஜென்ரலாக வீட்டில் விளக்கேற்றணும்னா வீட்டில் விளக்கேற்றி பழகினாவே போதும் சார், 100 பிரச்சனைகள் தீரும்.
ம். ஓ!
வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை சச்சரவுகளுக்கு வராது.
ம்.
எவ்வளோ வந்தால் பத்தலைன்ற அந்த தன்மை இருக்காது.
ஆம்.
குழந்தைங்களுக்கு அடிக்கிற வாட்டி உடம்பு சரியில்லைன்ற துவேஷம் போயிடும்.
இருக்கு. ம்.
அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஒரு சௌஜன்யம் ஏற்படும்.
ம், ம், ம். புரியுது. ம்.
இது அத்தனையுமே கிடைக்கும்.
சரி, சரி, சரி. இந்த விளக்கு ஏத்துறத பத்தி நம்ம பேசிட்டோம். அதுல என்னன்னா, இப்போ விளக்குல நம்ம விட்டுருக்கோம், அது எரிஞ்சிட்டே இருக்கு. இப்போ நம்ம தூங்க போறோம், ஒரு தெரியாம ஃபுல்லா விட்டுட்டோம், அது தூங்க போறோம். அப்ப நம்மளே அதை வந்து அணைச்சிடலாமா, இல்லை அதுவே மலையேறட்டும் அப்படின்னு போயிடலாமா? இது ஒரு எப்பவுமே எனக்கு ஒரு தோணும். அதை மலையேற்றிடுங்கன்னுவாங்க, பூ வச்சு அதை இது பண்ணிடுவோம். அந்த மாதிரி பண்ணலாமா, இல்லை அதை அணையிற வரைக்கும் எரியிற வரைக்கும் எரிஞ்சு அணையட்டும்னு விட்டுடலாமா?
அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னே கேட்டீங்க இல்லையா கேள்வி, 7:30 மணிக்கு வராங்க, அவங்க எப்படி விளக்கேற்றுறதுன்னு.
ம். ம். ம்.
அப்போ ஒரு காமாட்சி அம்மன் விளக்குல நிறைய எண்ணெய் விட்டு முத்தாட்டம் விளக்கு ஏற்றிட்டு வந்தா அவங்க ஈவினிங் 9 மணிக்கு வர வரைக்கும் எரிஞ்சுட்டு.
ம். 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 ஓ! ஓகே. சரி. ம்.
ஓகே, இல்லை நாங்கள் கிச்சனில் பூஜை ரூம் வச்சுருக்குறோம், ஒரு சேஃப்டிக்கோசம் நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விளக்க குளிர வச்சிடணும்.
ம். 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 ஆ, ஆ.
ஆனால் மறுநாள் விளக்கு திரி ஏற்றுறப்ப அந்த பழைய திரி எடுத்து போட்டுட்டு புது திரி போடணும்.
திரி மட்டும் மாத்துனா போதும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கிடையாது.
விளக்கு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, தினமும் இல்லை, திரியை மாத்தினா போதும். சரி, சரி. ஏன்னா அது ஒரு இடத்துல படிச்சேன் நான், வந்து தினமுமே விளக்கு தேய்க்கணும் அப்படின்னு. அதை சொன்னப்ப இல்லை, அதெல்லாம் டெய்லி எல்லாம் தேய்க்க முடியாது அப்படின்னாங்க. ஸோ நம்ம திரி மாத்திட்டா போதும்.
வியாழக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை தான் விளக்க தேய்க்கணும்.
ம். ம். ம், ம், ம். புரியுது.
செவ்வாய் வெள்ளி தேய்க்கக்கூடாது.
கூடாது. ஓகே. ம்.
வியாழக்கிழமை திங்கக்கிழமை க்ளீன் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை விளக்க பளிச்சுன்னு ஏற்றலாம்.
ம். ம். ஓகே.
வியாழக்கிழமை தேய்ச்சிட்டு வெள்ளிக்கிழமைக்கு ஏற்றிக்கலாம்.
ம்.
ஆனால் வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எடுத்து விளக்கெல்லாம் தேய்க்கணும், தேய்க்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம ஆகம சாஸ்திரத்தில் இது கிடையாது.
தேய்க்கக்கூடாது. கிடையாது. ம், ம், ம்.
அந்த காலத்தில் ஆற்றுல நிறைய மனுஷா இருந்தால் அதனால் மாற்று விளக்கு வச்சுருப்பாங்க.
ம். ம், ம், ம். புரியுது.
ஸோ இன்னொருத்தர் வந்து அந்த விளக்கை தேய்ச்சி வைப்பாங்க, நாளைக்கு உபயோகப்படும்.
புரியுது, புரியுது. ம், ம்.
அதனால் அது ஒன்றும் எவ்ரிடே விளக்கு தேய்க்கணுன்றதுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் சொன்னோன்னா விளக்கே ஏற்ற மாட்டாங்க சார்.
பிரச்சனை இல்ல. அந்த திரிய மட்டும் மாத்திரணும். <laughs> கரெக்டா சொல்றீங்க. கரெக்ட். திரிய மட்டும் ஆனா மாத்திரணும்.
ஏன்னா நீங்கள் பூ வச்சு அணைச்சிடுறீங்க இல்லையா,
ஓகே, ஓகே. புரியுது.
அக்னியை அணைக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இல்லை.
இது கிடையாது. ம்.
அதனால் திரியை வச்சு அந்த இது புஷ்பத்தை வச்சியோ இல்லை சில பேர் வந்து அந்த திரியை உள்ளேயே எண்ணெயிலேயே தள்ளி நிறுத்தி, அப்போ அந்த திரியை மாற்றணும்.
ம். ம். இழுத்து இழுத்து விட்டுருவாங்க. ம். ம்.
அதே திரியில மறுநாள் ஏற்றப்படாது.
ஏத்தக்கூடாது. Very good, very good. நல்ல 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 விஷயம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா, இறந்து போனவங்க வீட்டில் விளக்கேற்றுறோம் இல்லையா, அந்த 10 நாள் விளக்கேற்றணுன்றப்போ திரி மாற்ற மாட்டோம்,
ம். ஆ, ஆமா. ஒரே திரியா இருக்கும். ம்.
அந்த திரியாக இருக்கும்.
ம்.
அது கரெக்டாக அந்த 9வது நாள் திரி கொஞ்சமாக இருக்கும், 10வது நாள் அந்த திரி காணாத போயிடும்.
ம். காணாது போயிடும். ஓகே, ஓகே, புரியுது.
ஸோ அதனால் பழைய திரியில விளக்கேற்றுனா வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
நிறைய பெரிய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆனா எளிமையா வீட்டுல நம்ம கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாமே. வந்து ரொம்ப சாதாரணமா எல்லாருமே செய்யலாம். இந்த சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன பழக்க வழக்கங்களின் மூலம் பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் நீங்க சொன்னதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நேயர்களே, வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்து தான் நாம் வந்து மேடத்திட்ட கேள்விகள் கேட்கிறோம். ஸோ அப்படி அந்த கேள்விகளுக்கு மேடம் கொடுக்கக்கூடிய இந்த பதில்கள் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய அனுபவத்தையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரியான பழக்கங்களில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்களா? இதை நீங்கள் செய்து பார்த்துருக்கீங்களா? இல்லை இனிமேல் செய்ய போகிறீங்களா? எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்கள். யாராவது மேடத்தை காண்டாக்ட் பண்ணணுன்னா கூட அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நம்பர் இருக்கும், அதுலேருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கேள்விகள் ஏதாவது கேட்கணுன்னா கூட மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் டைம் நான் மேடத்தை மீட் பண்ணும்போது கட்டாயம் கேட்டு சொல்கிறேன். மேடம் ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி சார்.